திருச்சியில் கிரைண்டர் வலைதள செயலி மூலம் பழகும் இளைஞர்களுக்கு ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவதற்கு போதை மாத்திரை பயன்படுத்திய எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருச்சியில் சட்டவிரோதமாக போதை மருந்துகளை வைத்திருப்பதாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் தொட்டியம் மற்றும் துவரங்குறிச்சி காவல் ஆய்வாளர் ஆகியோரின் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு போதை மருந்துகள் வைத்திருக்கும் நபர்களை தேடி வந்த நிலையில் கொள்ளிடம் பகுதியில் இருந்த மணிகண்டன், சிஜி பாலசுப்பிரமணியன், பிரவீன்குமார், வினோத்குமார், ராமசாமி, பார்த்திபராஜ், பீர் அகமது ஆகிய எட்டு பேரை கைது செய்து கொள்ளிடம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவர்களிடமிருந்து மெத்தபெட்டமின் என்ற போதைப் பொருள் இருபத்தி ஒரு கிராமும், பத்து ஊசி, பதினாறு கிராம் தங்கச் செயின் ஒன்றும், உபயோகத்தில் உள்ள செல்போன்கள் இரண்டும், உபயோகத்தில் இல்லாத மூன்று செல்போன்கள், கேமரா, இரண்டு மணி பர்ஸ், மோடம், சோடியம் குளோரைடு, ஐந்தாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து ரூபாய் ரொக்கம், ஒரு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து கொள்ளிடம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து அடைத்துள்ளனர். மேலும் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் கிரைண்டர் எனும் சமூக வலைதள செயலில் பழக்கமாகி ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவதற்காக மேற்படி போதை மருந்துகளை உபயோகித்து வந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. மேலும் அவர்கள் கிரைண்டர் சமூக வலைதள செயலில் உள்ள நபர்களுக்கு போதை மருந்துகளை தனியார் கொரியர் மூலமாக விற்பனை செய்து வந்ததாகவும் தெரியவந்துள்ளது. சம்பந்தப்பட்ட தனியார் கொரியர் நிறுவனத்திற்கு இது தொடர்பாக சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட உள்ளது.